கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
காது கொடுத்து கேட்டேன், ஆஹா குவா குவா சத்தம்.
மனிதர்களின் காதுகளில் அதிசயமான கேட்கும் திறன். நாம் ஒவ்வொரு நாளும் ஏராளமான ஒலிகளை கேட்கின்றோம். பறவைகள், விலங்குகள், வாகனங்களின் ஓசை, நமது உரையாடல், பாடல், இசை என அனைத்தும் அடக்கம். ஆனால் இந்த ஒலிகள் அனைத்தும் ஒரே அளவிலான விசையில்தானா Frequency இருக்கின்றன? நம் மனித காதுகள் உண்மையில் எந்த அளவுக்கு ஒலிகளை உணர முடியும்? இதுதான் இந்த அறிவியல் உண்மை காட்டும் தொகுப்பு. ஒலி என்றால் என்ன? ஒலி என்பது ஏதேனும் ஒரு செயல் காற்றை அதிர்வடையச் செய்யும் போது உருவாகும் அலைகள். இந்த அலைகள் துல்லியமாக மாறிய அழுத்தங்களாக காற்றில் பரவுகின்றன. ஒலியின் முக்கியமான அளவீடு விசை Frequency. இது ஒரு வினாடியில் எத்தனை அதிர்வுகளை நிகழ்த்துகின்றன என்பதை காட்டுகின்றது. இதனை ஹெர்ட்ஸ் என்பதில் அளக்கப்படுகின்றது. மனிதர்களின் கேட்கும் எல்லையானது மனித காதுகள் சாதாரணமாக இருபது ஹெர்ட்ஸ் முதல் இருபதாயிரம் ஹெர்ட்ஸ் இருபது கிலோஹெர்ட்ஸ் வரை உள்ள ஒலிகளை உணர முடியும். இதனை ஆடியபிள் ரேஞ்ச் என அழைக்கின்றனர். இருபது ஹெர்ட்ஸுக்கு கீழ் உள்ள ஒலிகள் இன்ஃப்ராசோனிக், இருபது கிலோ ஹெர்ட்ஸுக்கு மேலானவை அல்ட்ராசோனிக். நாம் அவற்றை கேட்க முடியாது. ஆனால் சில விலங்குகள் அவைகளை கேட்க முடியும். நாயானது நாற்பத்தி ஐந்து கிலோஹெர்ட்ஸ் வரையும், கடல் பூனைகள், ஃபிலிப்பர் டால்பின்கள் நூறு கிலோஹெர்ட்ஸுக்கும் மேலாகவும் அவைகளால் கேட்க முடியும். காதுகளின் கட்டமைப்பு. நமது காது மூன்று பகுதிகளாக அமைந்துள்ளது. வெளிக்காது ஒலியை சேகரிக்கின்றது. நடுக்காது ஒலியை அதிர்வுகளாக மாற்றி அதனை பெரிதாக்குகின்றது. உள்காது அதிர்வுகளை நரம்பியல் உரையாக்கம் எலக்ட்ரிக்கல் சிக்னல்ஸ் ஆக மாற்றுகின்றது. கோச்லியா எனப்படும் சுருள் வடிவ அமைப்பில் உள்ள நரம்புகள் ஒவ்வொரு ஒலி விசைக்கும் தனி உணர்திறன் கொண்டவையாக இருக்கின்றன.
வயதினால் ஏற்படும் மாற்றங்கள். வயதானவர்களுக்கு இருபது கிலோஹெர்ட்ஸ் விசையை கேட்கும் திறன் குறைகின்றது. சிலர் பத்து முதல் பனிரெண்டு கிலோஹெர்ட்ஸ் மட்டுமே கேட்க முடியும். இதை பிரஸ்பைகூசிஸ் என அழைக்கின்றனர். அதனால்தான் சிறிய பிள்ளைகள் கேட்கும் சில கூச்சல்கள் பெரியவர்களுக்கு கேட்க முடியாமல் போகின்றது. ஒலி விசை மற்றும் உணர்வு. குறைந்த விசை லோ Frequency தூய மென்மையான ஒலிகள், தண்ணீர் சொட்டுகின்ற சத்தம் போன்றவை ஐநூறு ஹெர்ட்ஸில் இருக்கின்றன. அதிக விசை ஹை Frequency சத்தமாக கூர்மையான ஒலி, சைரன் போன்ற சத்தங்கள் பதினையாயிரம் ஹெர்ட்ஸில் இருக்கின்றன. கூச்சல் மாசுபாடு என்பது பெரும்பாலும் ஆயிரம் முதல் நாலாயிரம் ஹெர்ட்ஸ் இடையிலான அதிக சத்தமே. அதனால் காதுகள் பாதிக்கப்படுகின்றன. பயனுள்ள தகவல். சில தருணங்களில் தொலைபேசி இடையூறுகளில் மனித காதுக்கே கேட்க முடியாத ஒலி ரேஞ்சுகள் குறுக்கீடாக பயன்படுத்தப்படுகின்றன. விலங்குகளின் ஒலி உணர்திறன் மூலம் பூமிக்குள் நிலநடுக்க அலைகளை முன்கூட்டியே அவைகளால் உணர முடிகின்றது. நிறைவாக, மனித காதுகள் ஒரு அற்புதமான இயற்கை கருவி. இருபது ஹெர்ட்ஸிலிருந்து இருபதாயிரம் ஹெர்ட்ஸ் வரை நம்மால் ஒலிகளை உணர முடிகின்றது என்றாலும் அந்த எல்லைக்கு வெளியிலும் ஒலியின் அறிவியல் தொடர்கின்றது. ஒலி, அதன் விசை மற்றும் நம் உடல் இவை அனைத்தும் சேர்ந்து ஒரு அதிசய ஓசை அறிவியலை உருவாக்குகின்றன.
நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.